சும்மா வாங்க கதை பேசலாம். அந்த கேமரா வந்து சரியாக தெரியல, குண்டோதிரி மாதிரி தெரிஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இருங்க கொஞ்சம் சரியாக வைக்க முடியல. ஓகே, இப்போ ஒழுங்காக தெரியும்னு நினைக்கிறேன். No problem. நான் வந்து சமைக்கிறதுக்காக காய்கறிலாம் வெ வெங்காயம் வெட்டிகிட்டு இருக்கேன். காய்கறி காயெல்லாம் வெட்டிட்டேன், வெங்காயம் வெட்டிட்டு இருக்கேன். சரியா? இப்போ என்ன டாபிக் கதை பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கேன். வில வெயில் காலம் தொடங்கும் போது வெளியில் கொஞ்சம் தண்ணி வைங்க, பறவைகளுக்கு விலங்குகளுக்கு எல்லாம். நாய்களுக்கு உணவு கொடுங்க. அப்புறம் நாயை செல்லமாக வச்சுக்கோங்க. நீங்கள் நாய்களுக்கு உணவு கொடுக்கும்போது ரெண்டு விஷயம் ரெண்டு விஷயம் நடக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஒன்று, நீங்கள் வந்து கால பைரவருக்கு தர்மம் பண்ணுறீங்க, அவர் வந்து பைரவர் தானே, அதனால் உங்களுக்கு புண்ணியம் வரும். இன்னொன்று, நாய் வந்து உங்ககிட்ட அன்பாக பழக ஆரம்பிக்கும், அது உங்களை துரத்தாது, ஓடி வந்தாலும் உங்களை கடிக்காது. ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு நம்பிக்கை இருக்கிறவங்க நாய்களுக்கு வந்து உணவு கொடுங்க. நாய் வந்து ஒரு கடவுள் அவதாரம். சரி, ஓகேவா? அப்புறம் நீங்கள் செத்துட்டு ஒருவேளை நரகத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து நாய் சொல்லுவோம், எனக்கு சோறு போட்டாங்க, தயவு செஞ்சு அந்த புண்ணியத்துக்காக நினச்சும் சொர்க்கத்துக்கு அனுப்புங்கன்னு கண்டிப்பாக நாய் சொல்லும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நான் இந்த சர்க்கரை வியாதி வருதுல்ல மனுஷங்களுக்கு, அதில் நாயோட ஏதோ ஒரு உறுப்பு தான் எடுத்து சர்க்கரை வியாதிக்கு மருந்து கண்டுபிடிச்சி இன்சுலின் கண்டுபிடிச்சாங்களாம். ஸோ நாம நாய்ங்களுக்கு வந்து நன்றி உடையவங்களா இருக்கணும். அதனால நாய்க்கு சோறு வைங்க. சரியா? அப்புறம் வேற ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய சொதப்பலாயிடுச்சு இன்னைக்கு காலையில போயிட்டு. ஏன் சொதப்பலாச்சுன்னா, கார்த்தி கடையில் காஃபி கிடைக்கல. அதுக்கப்புறம் பிருந்தா ஹோட்டல் அண்ணா அண்ணாமலையார் வந்து பேக்கரி வந்து பிருந்தா ஹோட்டலாக மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துலையும் எனக்கு காஃபி கிடைக்கல. எல்லாரும் பிஸியாக இருந்தாங்க, யாரும் எனக்கு கண்டுக்கல. அவங்கவுங்க வேலையில் வந்து நானே சொல்லுவேன், உங்கள் வேலையை நீங்கள் போய் பாருங்க அப்படி சொல்லுவேன்னா, அதே மாதிரி ஆயிடுச்சு. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு இருக்கும்போது என்ன கண்டுக்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லை. ஸோ அதனாலலாம் பிரச்சனையே கிடையாது எனக்கு. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு என்னை நிம்மதியாக விட்டாங்கன்னாவே அதுவே போதும் தான். ஆனால் காஃபி கடையில் காஃபி கொடுக்கறது அவங்க வேலை தானே, அவங்க வேலையை பார்க்கணும் தானே. ஆமாவா இல்லையா? ஒரு கஸ்டமர் வராங்கன்னா, ஒரு கஸ்டமர் வந்து நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னா காஃபி கொடுக்கறது அவங்களோட வேலை. அப்போ அவங்க கொடுக்கலைன்னா அதற்கு என்ன அர்த்தம்னா, நம்ம வந்து தேவையில்லாத கஸ்டமர் அவங்களுக்கு, அதுதான் அங்கே அர்த்தம். ஏன்னா அக்கா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லலினாலும் அக்கா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல் சொல்லாமல் அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம தேவையில்லாத கஸ்டமர் அப்படின்னு நினச்சிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா, சரி ஓகே இனிமேல் தேவை நம்மளை தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க கடைக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து ஒரு முடிவு எடுத்துக்கிட்டேன். சரியா, அப்போ தான் நான் காஃபி போடுவேன் வீட்டில். ஆனால் என் காஃபி எனக்கு அவ்வளோவா நல்லா பிடிக்காதுங்க. காஃபி நல்லா தான் போடுவேன், பட் எனக்கு வீட்டில் உட்காந்து காஃபி சாப்பிட்றது வந்து பிடிக்காது. ஏன் காஃபி சாப்பிட்றது வீட்டில் உட்காந்து பிடிக்காதுன்னா, எங்கேயாச்சும் வேடிக்கை பார்த்துட்டு வெளியில் போய் காஃபி குடிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட இது. ஸோ ஃபஸ்ட்லாம் டீ தான் குடிச்சிட்டு இருந்தேன், இப்போ தான் காஃபிக்கு மாறிட்டேன். அதுக்கப்புறம் வேறு என்ன வேறு என்ன சொல்ல வந்தேன், அப்புறம் எல்லோரும் லவ் பண்ணுங்க. லவ் பண்ணுறவங்களுக்கு உண்மையாக இருங்க, டைம் கொடுங்க. அது எந்த லவ்வாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, லவ்வராக இருந்தாலும் சரி, எனிமியை லவ் பண்ணிங்கன்னா கூட அவங்களுக்கு கூட கொஞ்சம் சண்டை போடுறதுக்கெலாம் டைம் கொடுங்க. அடுத்தது ஒரே ஒரு இந்த முறை தான் நம்ம பிறந்திருக்கோம், அடுத்த முறை பிறப்போமா பிறக்க மாட்டோமான்னு நமக்கு தெரியாது. அதனால இந்த வாழ்க்கையை சந்தோஷமா வாழுங்க. ஆ எல்லாரும் சந்தோஷமா இருங்க, பி ஹாப்பி. அதுக்கப்புறம் உங்களை நீங்கள் லவ் பண்ணுங்க, உங்களை நீங்கள் நேசிங்க. ஃபர்ஸ்ட் உங்களை நீங்கள் நேசிங்க, அப்பதான் வந்து மற்றவங்க உங்களை நேசிக்க ஆரம்பிப்பாங்க. இதை வந்து என் பொண்ணு அடிக்கடி சொல்லுவாள், மம்மி உங்களை நீங்கள் லவ் பண்ணுங்க, உங்களை நீங்கள் வந்து லவ் பண்ணீங்கன்னா உங்களை வந்து நீட்டாக வச்சுப்பீங்க, தலைகளெல்லாம் ஒழுங்காக வருவீங்க, அப்புறம் ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணுவீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்லுவாள். ஆனால் ஆக்சுவலாக என்ன என்ன நான் லவ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னென்னா நாய்ங்க தான். நாய்ங்களோட பழக ஆரம்பித்த பிற்பாடு தான் நான் என்ன நானே லவ் பண்ண ஆரம்பித்தேன். அதனால நான் இப்படி எப்படி சொல்கிறது, நீட்டாக ட்ரெஸ் பண்ணாமல் இந்த தலை வராமல் இருக்கிறத பற்றிலாம் நான் வந்து கவலைப்படல. என்னோட ஏன்னா என்னோட நான் நார்மலாக இருக்கேன், எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. என்னோட லைஃப் ஸ்டைல் வந்து இதுதான். நான் நகர்ந்து போகும்போது இந்த ட்ரெஸ் தான் எனக்கு வந்து சூட்டபுளாக இருக்குது. இது ஏன் சொல்கிறேன்னா, சில சமயத்தில் நான் ஷார்ட்ஸ் போட வேண்டியிருக்கு. நான் ஏன் சொல்கிறேன்னா, நேற்று ஷார்ட்ஸ் போட்டுகிட்டே வந்து வண்டியில் ட்ராவல் பண்ணிட்டேன். அப்புறம் ஒரு குட்டி பாப்பா வந்து என்னை பார்த்த பார்வையில் வந்து என்னடி இப்படி அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டுட்டு வந்திருக்கியே அப்படின்னு சொல்லிச்சு. அது பா அதோட பார்வை போன இடம் வந்து என் காலுக்கீழ. ஸோ அப்போ வந்து மேபி என்னோட தொடை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதை பற்றிலாம் நான் கவலைப்படலை. கவலைப்படலைன்னா கவலைப்படாததுக்கு எதுக்கு நீ இந்த மாதிரி சொல்கிற அப்படின்னு சொல்கிறீங்களா? இல்லை, அது என் கவனத்தை ஈர்த்ததுனால சொல்கிறேன். உடல் வந்து உடல் தான், அதுக்கு அது வந்து மனநிலை பொறுத்து தான் அது கவர்ச்சியாக தெரியுதா இல்லை இதாக தெரியுதான்னு தெரியல. அந்த பாப்பா பார்த்த பார்வை வந்து ஒரு சங்கடமான பார்வையாக இருந்தது. என்ன இவங்க இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரியான முகக்குறிப்பு வந்து அந்த முகத்துல தெரிஞ்சதுனால சொல்கிறேன். உடலை உடலாக மட்டும் பாருங்கள் அப்படின்னு இந்த இடத்துல சொல்கிறேன். அது வந்து ஒரு கவர்ச்சிக்கான பொருளாவோ ஒரு ஆபாசத்துக்குரிய பொருளாவோ இல்லை உடலுறவுக்கான ஒரு பொருளாகவும் பார்க்காதீங்க. இப்போது இதில் வந்து இப்போ கீறிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே ரத்தம் வரும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுவோம், ரெண்டு நாள் கழித்து இங்கே புண்ணு வரும். அதுக்கப்புறமா சீழ் பிடிக்கும், அதுக்கப்புறமா நாற்று அடிக்கும். எல்லா உயிரினங்களுடைய கறியை போல தான் சதையை போலத்தான் நம்முடைய சதையும். அடுத்தது அதே மாதிரி பெண் உடலை பெண்ணுடலாக பார்க்காதீங்க, சக உயிரினமாக பாருங்க. ஏன்னா எனக்கு ஒரு முறை ஆக்சிடென்ட் ஆச்சு. ஆக்சிடென்ட் ஆனது என்னை தூக்குறதுக்கே எல்லாருமே சங்கடப்படுறாங்க. எப்படின்ட்டு நானே கூப்பிட்டு ஒருத்தரை கூப்பிட்டு என்னை தூக்குங்க அப்படின்னு சொல்ல வேண்டியிருந்தது. சரியா? டக்குன்னு யாராச்சும் போய் பெண்ணா இருந்தானா ஆணா இருந்தானா டக்குன்னு என்ன முதல் உதவி அவங்களுக்கு தேவையோ அதை செய்யுங்க. ஐயோ நான் பொண்ணு, இந்த பொண்ணை எப்படி நான் தூக்குறது அப்படின்ட்டு ஆம்பளைங்க ஒதுங்கி நிற்காதீங்க. ஒருவேளை ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டுனா கேஸ் ஆயிடுமேன்ட்டு ஒதுங்கி நின்னாங்களா என்னன்னு தெரியல, அது வேற விஷயம். கேஸ் ஆகிறதுலாம் அடுத்த கட்ட விஷயம். ஆனால் தயவு பண்ணி வந்து மற்றவங்களுக்கு உதவியா இருங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, எனக்கு ஃபென்சிங் போடுறதுக்கு கொஞ்சம் பணங்க பணம் வந்து தேவையா இருக்குது. பணங்கள் இல்லை, பணம் வந்து நிறைய பணம் தேவையா இருக்குது, எக்கச்சக்கமான பணம். அதை நான் உங்ககிட்ட தான் கேட்க முடியும். நண்பர்கள் யாராச்சும் எனக்கு உதவி பண்ணுறவங்களா இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோட ஃபோன் நம்பர் தரேன். அடுத்து ஏன் ஃபென்சிங் போடணும்னு நினைக்கிறேன்னா, நாய்கள் வந்து மனிதங்கள் மனிதர்களோட பழக விரும்புகிறாங்க. அவங்க திடீர்னு ஓடி போய் அவங்கள பிடிச்சி இழுத்து விளையாட ட்ரை பண்ணும்போது மனுஷங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா கடிக்க வராங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொரு சமயத்தில் அவங்க கடிக்கிறதுக்கு கூட தான் வருவாங்க. ஏன்னா நாய்ங்க துரத்துவாங்க. ஏன் துரத்துறாங்கன்னா, அவங்க வண்டி வந்து நம்ம ஓட்டுற அந்த வண்டியோட சவுண்ட் வந்து அவங்கள இரிட்டேட் பண்ணுது, இல்லைன்னா அவங்கள சந்தோஷப்பட வைக்குது. ரெண்டு விஷயமாக இருக்கலாம். ஒன்று, அவங்க நம்ம கூட விளையாட விரும்புவாங்க, இல்லைன்னா நம்மளை அட்டாக் பண்ண விரும்புவாங்க. ஏன்னா அவங்க மிருகங்கள் தான், நம்ம தான் மனுஷங்க, நம்ம கூட மனுஷங்க தான், மனுஷங்க கூட பாலூட்டின விலங்கு தான். எப்போ மனுஷங்களாகிறோம்னா பகுத்தறிஞ்சு யோசிச்சு மற்றவங்க கூட எப்படி பழகணுங்கிறத தெரிஞ்சு செயல்படும் போது தான் மனுஷங்க வந்து மனுஷங்களா இருக்கும். நா நாய்களுக்கு வந்து நம்ம கூட எப்படி பழகணும்னு தெரியாது, ஆனால் நமக்கு நாய்கள் கூட எப்படி பழகணும்னு தெரியும். நாய்களுக்கு உணவு கொடுங்க. ஒரு கைப்பிடி சோறு கொடுத்தீங்கன்னா கூட அது உங்ககிட்ட அன்பா இருக்கும். ஏன்னா நேற்று வந்து லேண்ட்ல ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. சாரி கண்ணகி, இங்கே பதிவு பண்ணிக்க விரும்பிக்கிறேன். ஏன்னா நேரில் சொல்றதுக்கு எனக்கு பயம். ஏன்னா அவங்க தான் நல்லா பேசிட்டு இருந்தாங்க. அவங்களே கொஞ்சம் எனக்கு வந்து யாராச்சும் வந்து கடுமையாக பேசுனாங்கன்னா ரொம்ப பயம். அவங்களுக்கு நேற்று நாய் தோத்துச்சு, அது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. நான் எல்லாரையும் பிடிச்சி கட்டி போட்டுட்டு தான் வந்தேன். அவங்க எப்படி அவ அவுத்துக்கிட்டாங்கன்னு எனக்கு தெரியல. Anyway sorry. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்காக நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது இதில் இந்த வேலை ஏன் உனக்கு ஏன் உனக்கு இந்த வேலை அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா எனக்கு இந்த வேலை வந்து ரொம்ப சந்தோஷம் கொடுக்குது, நாய்களோட இருக்கிறது. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம், நாய்கள் இறந்து போகிறது போயிடுதுல்ல, அதை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு.
வருத்தம்னா சாதாரண வருத்தம் இல்லை, உயிர் போகிற வழி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அது. நேற்று ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, என்னதான் நீங்கள் குடித்தாலும் நிதானமாக வண்டி ஓட்டுங்க. குடிச்சிங்கன்னா வீட்டில் போய் குடிச்சிருங்க, வீட்டில் படுத்து தூங்கிடுங்க. அடுத்தது நேற்று ஒருத்தர் வந்து என்னை என்னை வந்து மோதிட்டாரு. எனக்கு கையில் வந்து இங்கே லேசாக சிராய்ப்பு தான் ஆச்சு, வலிக்குதானா, ரொம்ப பெயினாக இருக்குது. நான் அவரை திட்டினேன், குடிச்சிங்கன்னா ரோட்டுக்கு வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருக்கு டாஸ்மாக் கடை வா அந்த பாட்டிலாம் விற்பாங்கல்ல, அந்த சின்ன பொட்டி பொட்டி கடை மாதிரி சால்னா கடை, அங்கே தான் அவர் நின்றுட்டு இருந்தார். அதனால நான் கோவமாக திட்டினேன். ஸோ நிதானமாக வண்டி ஓட்டுங்க, குடிங்க, அது உங்கள் சுதந்திரம். ஆனால் குப்பையை நிலத்துல போடாதீங்க, பாட்டில நிலத்துல போடாதீங்க, அது உங்கள் சுதந்திரம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து அது வந்து பின்விளைவுகள் வரும். நான் எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. நீங்க இந்த இடத்துல போடுற குப்பை வந்து உங்க வீட்லயே ஒரு குப்பையா மாறலாம், உங்க உடம்புல குப்பையா மாறும். நீங்க வெளியில போடுற குப்பைகள் வந்து உங்க உங்க சரீரத்துல ஆஹ் குப்பையா மாறும். இன்னொரு விஷயம் சொல்றேன், கடவுள் வந்து உங்களுக்கு கடவுளோ இயற்கையோ நீங்க எந்த நம்பர் இதோ ஒரு அற்புதமான சரீரத்தை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஏன் கொடுத்துருக்காருன்னா நீங்கள் வாழ்றதுக்காக கொடுத்துருக்காரு, உங்களை அழிச்சிக்கிறதுக்காக கொடுக்கல. எனக்கு பாருங்க, எனக்கு போலியோ அட்டாக் வந்துடுச்சு, என்னால் வந்து டான்ஸ் ஆட முடியல. ஆனால் எனக்கு அவ்வளோ டா டான்ஸ் ஆடுறதுன்னா, நடிக்கிறதுனா, அதுக்கப்புறமா விளையாடுறதுனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும், அவ் அவ்வளோ சந்தோஷமான ஒரு விஷயம். ஆனால் என்னால் வந்து விளையாட முடியல. சின்ன குழந்தையா இருக்கும்போது எல்லா பசங்களும் நொண்டி விளையாடிட்டு இருப்பாங்க, நொண்டி நொண்டி விளையாடிட்டு இருப்பாங்க. என்னால் அப்படி குதிச்சுலாம் விளையாட முடியாது. நான் இப்போ எப்படி ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கனோ அதே மாதிரி தான் அங்கேயும் உட்காந்துட்டு இருக்கேன். ஆனால் அங்கே அற்புதமான ஒரு தேவதை இருந்தா, யார் தெரியுமா? அலுமேலு பாட்டி. அவங்கள இப்போ நினைச்சாலும் வந்து அவங்க வந்து சரீரத்தின் பிரகாரம் அவங்கள பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களாம் பார்த்தீங்கன்னா உங்க கண் கொண்டு பார்த்தீங்கன்னா அழகான தேவதையா, வயசாயிடுச்சு, கிழவியா இருக்கா, மார்பகங்கள்லாம் தொங்கி போச்சு, ஜாக்கெட் போட மாட்டேங்கிறா, அப்போ இவ்வளோ போய் அழகான தேவதைன்னு சொல்ற அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப அழகு, பேரழகு. ஏன்னா அவங்க என்னை தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு அவங்க என் நொண்டி விளையாடினாங்க, எனக்காக அவங்க விளையாடினாங்க. பட் அவங்க ஜெயிச்சப்ப அவங்க தோத்தப்ப நான் ஜெயிச்சதா நான் தோத்ததா என்னை நம்ப வச்சாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சது. இப்ப பாருங்களேன், யாராச்சும் அந்த மாதிரி செய்வாங்க. சில சமயத்துல நேசிக்கிற குழந்தைகளை தூக்கிட்டு இப்படி ஓடி ஓடி விளையாடுவாங்க, சரி. ஆனா ஒரு எட்டு வயசு எட்டு ஒன்பது வயசு ஒரு சிறுமி, குழந்தைன்னு சொல்ல முடியாது, அவங்களை சிறுமின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பெண் பெண்ணை வந்து தூக்கிட்டு அவங்க அவங்களே ஒரு ரொம்ப லீனா இருக்காங்க, வயசானவங்களா இருக்காங்க. அந்த சமயத்துல அவங்களுக்கு வந்து ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்னை தூக்கி இடுப்புல வச்சுட்டு இத்தனைக்கும் வந்து அவங்க வந்து எனக்கு கேர்டேக்கர், சரியா?
அப்படி இருக்கும்போது உறவு கூட கிடையாது. அவங்க அவங்களுக்கு என்னை குளிக்க வைக்கலாம், எனக்கு பேன் பார்க்கலாம், என் தலையை வாரி விடலாம், அதுக்கப்புறமா வந்து சாப்பாடு ஊட்டலாம், அவ்வளோதான் அவங்களோட வேலை. என்னை தூக்கிட்டு விளையாடணும் அப்படிங்கிறது வந்து அவசியம் இல்லை. எல்லாரும் உட்கார இருக்கும்போது தூக்கிட்டு போய் அங்கே உட்கார வச்சுட்டு விட்டுடலாம். ஆனால் என்னால் விளையாட முடியலன்னு சொல்லிட்டு நான் அழ ஆரம்பித்ததும் ஒரு பாட்டிமா என்னை தூக்கி இடுப்பில் வச்சுக்கிட்டு அந்த குழந்தைகளோட குழந்தையா மாறி எனக்காக நொண்டி விளையாடுறாங்கன்னா அவங்க என்னை பொறுத்த வரைக்கும் அப்போ வந்த தேவதை. அதே மாதிரி என் வாழ்க்கையில எத்தனையோ பேர் தேவதைகளா தேவதூதர்களா வந்திருக்காங்க. அதனால உங்களுக்கு இயற்கை கொடுத்த அந்த உடலை வந்து நீங்க வந்து அழிச்சிக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா காலப்போக்கில் நீங்க குடிக்கிறதுனால உங்க சரீரம் நடுங்கும். அதுக்கப்புறம் நீங்க சொல்றத உங்க சரீரத்தால கேட்க முடியாது. அது உங்களை மட்டும் பாதிக்காது, உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரையுமே பாதிக்கும். உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்க தான் உங்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டியிருக்கும். அப்படி இருக்கும்போது முதல்ல உங்களை நீங்க நேசிங்க, அதுக்கப்புறம் உங்க குடும்பத்தை நேசிச்சு பாருங்க, உங்க குழந்தைங்களை பத்தி யோசிச்சு பாருங்க. நேற்று ஒருத்தர் வந்து எல்லாரும் வந்து உக்காந்து குடிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு ஆண் குழந்தை இருக்கு, ரொம்ப குட்டி பொடியன். அவன் பார்த்தானா பிற்காலத்துல அவனும் தான் குடிப்பான். உங்க எதிர்கால சங்கதி சந்ததிகளுக்கு வந்து நீங்க என்னத்தை கொடுத்துட்டு போக போறீங்க? நீங்க உங்களை அழிச்சிக்கிறீங்க, இயற்கையையும் அழிக்கிறீங்க. அதனால அப்ப நீங்களாம் விலங்கு தான், நீங்களாம் மிருகம் தான், மனுஷங்க கிடையாது. யார் மனுஷங்கன்னா எல்லாத்தையும் பகுத்து பார்த்து எதை சரியானதை செய்யறாங்களோ அவங்க மட்டும்தான் மனுஷங்க. ஓகேவா? அப்புறம் இது யாருக்கான பதிவுனா, யார் வந்து மனுஷங்களா இல்லையோ அவங்களுக்கு. மனுஷங்களா இருக்கிறவங்க எல்லாரையும் நான் லவ் பண்றேன். I love you. இது எந்த லவ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க, இது வேற லவ். ஓகேவா? Tata, bye bye.